வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று நான்காம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் உடனடியாக விலக வேண்டும் என பணிப்புரை விடுப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளது. வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள தாயகம் அலுவலகத்தில் நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்தின் போதே இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையில் அரசாங்கத்தின் தீர்மானங்களுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக சிறிதரன் வாக்களித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கணக்காய்வாளர் நாயக நியமனத்துக்கான வாக்கெடுப்பில் இராணுவ பின்னணி கொண்ட ஒருவருக்கு ஆதரவாக வாக்களித்தமை மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகத்திற்கு இராணுவ தரப்பைச் சேர்ந்த ஒருவரை தெரிவு செய்யும் நேர்முக தேர்வில் பங்கேற்று அவர்களுக்கு ஆதரவு அளித்தமை என்பன சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அத்துடன் அவர் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு பணிப்பாளர் மற்றும் மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் நியமனங்களில் அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு இணங்க செயல்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதும் போது அக்கட்சியைச் சேர்ந்த ஒருவரே அதற்கு முரணாக செயல்படுவது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் கட்சியினரும் அவரது கௌரவத்தை பாதுகாக்கும் வகையில் அவரை அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுமாறு பணிப்புரை வழங்க தீர்மானிக்கப்பட்டதாகவும் கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் முறைசாரா நடவடிக்கைகளை ஊக்குவித்து இந்த நாட்டின் இலவச கல்வியை சீரழிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். விகாரையில் நடைபெற்ற மத நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்வி முறைமை நவீன உலகிற்கு ஏற்ப மாற்றமடைய வேண்டும் என்பதை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப புரட்சிகள் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் நாமும் அதற்கேற்ப மாறாவிட்டால் பல தசாப்தங்கள் பின்னோக்கி தள்ளப்படுவோம் என அவர் எச்சரித்தார். கல்வியில் நவீன தொழில்நுட்பங்களான ரோபோட்டிக்ஸ் மற்றும் செயற்கை நுண்ணறிவு இணைக்கப்பட வேண்டும். அதேவேளை எமது நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு மற்றும் விழுமியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக வரலாறு ஒரு கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். நவீனமயமாக்கல் என்ற பெயரில் கல்வி முறைமைக்குள் முறைசாரா விடயங்களை புகுத்துவதை வன்மையாக கண்டிப்பதாக அவர் தெரிவித்தார். இது நாட்டின் கலாச்சாரத்திற்கு முரணானது எனவும் எதிர்கால சந்ததியினரை முழுமையாக அழிக்கும் செயல் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். கல்விக்காக கோடிக்கணக்கான பணம் ஒதுக்கப்பட்ட போதிலும் இன்று அச்சிடப்பட்ட பாடப்புத்தகங்களில் இருந்து சில பக்கங்களை கிழித்துவிட்டு மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய துரதிருஷ்டவசமான நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்கு பின்னால் உள்ள சதியை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். தாம் முன்னெடுக்கும் உபகரணங்கள் வழங்கும் திட்டங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதிலளித்த அவர், இவை வெறும் விநியோகம் அல்ல, நாட்டின் எதிர்காலத்திற்கான சமூக முதலீடு என தெரிவித்தார். தரம் ஆறு மாணவர்களுக்கான ஆங்கில பாட புத்தகத்தில் காணப்பட்ட தவறுகள் தொடர்பில் அமைச்சு அதிகாரி ஒருவர் பதவி விலகுவதை விட கல்வி அமைச்சராக இருக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவே பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் பதவி விலகி உள்ளமையை சுட்டிக்காட்டிய அவர், அதற்கு அந்த குழுவின் தலைவரை நியமித்தவர் பிரதமர் என்பதால் அதற்கு அவரே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என தெரிவித்தார். பாட புத்தக விவகாரம் தொடர்பாக கல்வி அமைச்சின் செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதை நாமல் ராஜபக்ச கேலி செய்துள்ளார். மேலும் அமைச்சிற்கு வெளியே உள்ள ஒருவரால் இந்த புத்தகத்தை அச்சிட முடியாது என்றும் அமைச்சிற்குள்ளேயே தான் இது அச்சிடப்பட்டிருக்க வேண்டும் என்றும் கூறி முறைப்பாடு செய்வது வேடிக்கையானது என அவர் கூறினார். அமைச்சின் செயலாளரை யாரும் ஏமாற்ற முடியாது என்றும் ஒரு தனிநபர் ஒருவர் பாடப்பரப்பு தொடர்பாக தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாது என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்காக எட்டு லட்சம் அட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது அட்டை விநியோக நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் அனைவருக்கும் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிரந்தர அட்டைகளை அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அட்டை தட்டுப்பாடு காரணமாக சுமார் நான்கு தசம் ஐந்து லட்சம் பேருக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களே வழங்கப்பட்டிருந்தன. இதில் எஞ்சியுள்ள இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் அட்டைகளும் பிப்ரவரி இறுதிக்குள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும். பொதுவாக மாதத்திற்கு அறுபதனாயிரம் முதல் எண்பதனாயிரம் புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுகின்றன. தற்போது போதிய அளவு அட்டைகள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளதால் இனிவரும் காலங்களில் அட்டை தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் ஆணையாளர் நாயகம் உறுதி செய்துள்ளார். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இதனை தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் எதிர்வரும் தேர்தலில் ஒரு முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து தேர்தல் ஆணைக்குழுவை தொடர்பு கொண்டு வினாவிய போது அதன் அதிகாரி ஒருவர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அந்த நாட்டின் நிலவும் இக்கட்டான சூழ்நிலையை முன்னிட்டு தேசிய அவசர நிலையை அறிவித்துள்ளார். தனது நாட்டின் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் அனைத்தும் வெனிசுலாவில் உள்ள எண்ணெய் மற்றும் கனிம வளங்களை கைப்பற்றுவதற்காக அமெரிக்காவால் முன்னெடுக்கப்படும் சதி என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி வெனிசுவேலா தலைநகர் கராக்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள இராணுவ இலக்குகள் மற்றும் தளங்கள் மீது தாக்குதல் நடத்த உத்தரவிட்டதை அடுத்து வெனிசுவேலா ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலாவின் எண்ணெய் வர்த்தகம் தற்பொழுது முற்றாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவித்துள்ள அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சிதைந்துள்ள அந்த நாட்டின் உட்கட்டமைப்புகளை சீரமைக்க அமெரிக்காவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் அங்கு நேரடியாக களமிறங்கும் என்றும் அறிவித்துள்ளார். இதன் மூலம் வெனிசுவேலா நாட்டுக்கு வருமானம் ஈட்டப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேவைப்பட்டால் வெனிசுவேலா மீது இரண்டாவது மற்றும் மிகப்பெரிய அளவிலான இராணுவ தாக்குதலை நடத்த அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முதலில் இரு கட்டங்களாக தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் நேற்று நடத்தப்பட்ட முதற்கட்ட தாக்குதலில் பாரிய வெற்றி காரணமாக இரண்டாவது தாக்குதல் தற்பொழுது தேவைப்படாது என தாம் கருதுவதாகவும் இருப்பினும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். தென் அமெரிக்காவின் இயற்கை எழில்மிக்க நாடான வெனிசுவேலா இன்று உலக அரசியலின் மையப்புள்ளியாக மாறியுள்ளது. அமெரிக்கா நடத்திய மின்னல் வேக தாக்குதலும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் கைதும் ஒரு நீண்டகால பகையின் உச்சகட்டமாகும். வெனிசுவேலா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஸ்பெயினின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. சுமார் முன்னூறு ஆண்டுகால அடிமை தலையில் இருந்து மீள புகழ்பெற்று விடுதலை வீரர் சைமன் பொலிவார் பெரும் போராட்டங்களை முன்னெடுத்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோராம் ஆண்டு சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு வெனிசுவேலா ஒரு தனி குடியரசாக மலர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் மசகு எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு ஏழை விவசாய நாடாக இருந்த வெனிசுவேலா உலகின் செல்வந்த நாடுகளில் ஒன்றாக உருவெடுத்தது. சுமார் பதினான்கு ஆண்டுகள் வெனிசுவேலாவை ஆட்சி செய்த ஹியூகோ சாவேஸ் இருபத்தோராம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் லத்தீன் அமெரிக்காவில் அமெரிக்காவிற்கு எதிராக ஒரு வலிமையான குரலாக திகழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் பிறந்த அவர் ஒரு இராணுவ அதிகாரியாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு தோல்வியடைந்த இராணுவ புரட்சியை நடத்தினார். இதனால் இரண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பொலிவேரியன் புரட்சி என்ற முழக்கத்துடன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஏழைகளுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் ஊழலுக்கு எதிரான அவரது பேச்சு அவரை மக்களிடம் கொண்டு சேர்த்தது. அவர் வெனிசுவேலாவின் மசகு எண்ணெய் நிறுவனங்களை அரசு உடைமையாக்கினார். இதன் மூலம் கிடைத்த வருமானத்தை கல்வி, மருத்துவம் மற்றும் ஏழை மக்களுக்கான உணவு திட்டங்களுக்கு செலவிட்டார். இது சாவேஸ்வாதம் என்று அழைக்கப்பட்டது. தென் அமெரிக்கா நாடுகளில் அமெரிக்காவின் ஆதிக்கம் இருப்பதை அவர் கடுமையாக எதிர்த்தார். கியூபா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடன் நெருக்கமான உறவை வளர்த்துக் கொண்டார். சாவேஸ் ஆட்சி காலத்தில் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே கடுமையான மோதல் நிலவியது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் சாவேஸை பதவியிலிருந்து தூக்க ஒரு இராணுவ புரட்சி நடந்தது. இதற்கு அமெரிக்காவின் மறைமுக ஆதரவு இருந்ததாக சாவேஸ் குற்றம் சாட்டினார். ஆனால் மக்கள் ஆதரவுடன் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் அவர் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றினார். சாவேஸின் சோசலிச கொள்கைகள் அமெரிக்காவின் முதலாளித்துவத்திற்கு அச்சுறுத்தலாக அமைந்ததால் அமெரிக்கா வெனிசுலா மீது பல்வேறு பொருளாதார கட்டுப்பாடுகளை விதிக்க தொடங்கியது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புற்றுநோயால் சாவேஸ் காலமானார். அவரது காலத்தில் எண்ணெய் விலை உச்சத்தில் இருந்ததால் நலத்திட்டங்களை சிறப்பாக செய்ய முடிந்தது. ஆனால் மற்ற தொழில்துறைகளை அவர் மேம்படுத்தாதமையும் மற்றும் தகுதியற்ற அதிகாரிகளை நியமித்தமை போன்றவை அவருக்கு பின் வந்த நிக்கோலஸ் மதுரோவின் காலத்தில் நாடு பெரும் பொருளாதார சரிவை சந்திக்க காரணமாக அமைந்தது. வெனிசுலாவின் பொருளாதாரம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேல் மசகு எண்ணெய் ஏற்றுமதியையே நம்பியிருந்தது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விலை கடும் வீழ்ச்சி அடைந்த போது நாட்டின் வருமானம் பாதியாக குறைந்து சாவேஸ் காலத்திலேயே மற்ற தொழில்துறைகள் புறக்கணிக்கப்பட்டதால் எண்ணெய் வருமானம் குறைந்தவுடன் ஒட்டுமொத்த நாடும் முடங்கியது. உணவுப் பொருட்கள், மருந்துகள் மற்றும் எரிபொருள் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. மக்கள் கடைகளில் மணிக்கணக்கில் வரிசையில் நின்று வெறும் கைகளுடனேயே திரும்பும் நிலை உருவானது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் ஒரு ஆய்வின்படி வெனிசுவேலா மக்கள் உணவின்றி சராசரியாக பதினோரு கிலோ எடை இழந்தனர். எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் தள்ளப்பட்டன. பொருளாதார நெருக்கடி மற்றும் வேலைவாய்ப்பு இன்மை சுமார் எழுபது லட்சம் மக்கள் வெனிசுலாவிலிருந்து வெளியேறி அண்டை நாடுகளான கொலம்பியா, பிரேசில் மற்றும் அமெரிக்காவுக்கு ஏதிலிகளாக சென்றன. இது நவீன வரலாற்றில் மிகப்பெரிய மனித இடப்பெயர்வுகளில் ஒன்றாகும். இந்த நிலையிலேயே மதுரோவின் மனித உரிமை மீறல்களை கண்டித்து அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகள் வெனிசுவேலாவால் சர்வதேச சந்தையில் எண்ணெய் விற்க முடியாமல் செய்தது. இது பொருளாதாரத்தை இன்னமும் மோசமாக்கியது. அமெரிக்கா ஏன் திடீரென்று நேற்றைய தினம் இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தியது என்பதற்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மூன்று முக்கிய காரணங்களை குறிப்பிட்டார். வெனிசுவேலாவில் இருந்து அமெரிக்காவுக்கு பெருமளவில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாகவும் இதற்கு ஜனாதிபதி மதுரோவே மூளையாக செயல்பட்டதாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டியது. மதுரோவை ஒரு சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர் என அறிவித்து அவரை கைது செய்ய பதினைந்து மில்லியன் டாலர் சன்மானத்தையும் அமெரிக்கா ஏற்கனவே அறிவித்திருந்தது. உலகின் மிகப்பெரிய மசகு எண்ணெய் இருப்பை கொண்டுள்ள வெனிசுவேலாவின் எண்ணெய் துறை மதுரோவின் ஆட்சியில் சிதைக்கப்பட்டு விட்டதாக ட்ரம்ப் கூறுகிறார். அதனை அமெரிக்கா நிறுவனங்களின் உதவியுடன் சீரமைத்து உலக எண்ணெய் சந்தையை நிலைமைப்படுத்துவது அமெரிக்காவின் மறைமுக திட்டமாகும். வெனிசுவேலாவின் பொருளாதார நெருக்கடியால் லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்கா நோக்கி எதிரிகளாக தஞ்சமடைகின்றன. இது அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என ட்ரம்ப் நிர்வாகம் கருதியது. அமெரிக்காவின் டெல்டா போர்ஸ் மற்றும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் பங்கேற்ற இந்த அதிரடி தாக்குதலில் காரகாஸ் நகரிலுள்ள முக்கிய இராணுவ நிலைகள் தகர்க்கப்பட்டன. மதுரோவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டு தற்போது அமெரிக்காவின் பாதுகாப்பில் உள்ளனர். வெனிசுலாவின் இந்த நிலைமையை ஒரு நாடு தனது இயற்கை வளங்களை சரியாக கையாள தவறியதனாலும் வல்லரசு நாடுகளுடனான மோதல் போக்கினாலும் இத்தகைய விளைவுகளை சந்திக்கும் என்பதற்கு ஒரு கசப்பான உதாரணமாக மாறியுள்ளது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று எமது சேனலையும் உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் மலரவன்.